வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பயனடைய போகும் குடும்பங்கள் கிடைக்கவிருக்கும் புதிய வீடுகள். கொழும்பு குருநாகல் வீதியில் விபத்து, ஒன்பது பேர் காயம். தரம் ஐந்து மாணவர்களுக்கு புதியதோர் பரீட்சை வெளியான அறிவிப்பு. இருளில் மூழ்கும் காசா உதவி பொருட்களும் நிறுத்தம். இனி விரிவான செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அரசாங்கத்தின் முடிவு குறித்து கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மூலம் மாணவர்களுக்கு ஏற்படும் உளவியல் துயரங்களை குறைக்கும் ஒரு பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் கூறியுள்ளார். புலமை பரிசில் பரீட்சை மூலம் மாணவர்கள் அனுபவிக்கும் மன அழுத்தத்தை குறைக்க அரசாங்கம் ஒரு நிபுணர் குழுவை நியமிக்கும் என்றும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலைகளுக்கு இடையேயான ஏற்றத்தாழ்வு காரணமாக புலமை பரிசில் பரீட்சையானது ஒரு போட்டி பரீட்சையாக மாறியுள்ளது என்று சுட்டிக்காட்டிய பிரதமர் பாடசாலைகளுக்கு இடையேயான தரத்தில் உள்ள வேறுபாட்டை களைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். இந்திய உதவி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு நாலாயிரத்தி எழுநூறு பெருந்தோட்டத்துறை வீடுகள் கட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தனது தலைமையில் நடைபெற்ற அமைச்சர்கள் ஆலோசனை குழு கூட்டத்தின் போது அவர் இதனை கூறியுள்ளார். பத்தாயிரம் வீடுகள் கட்டும் இந்திய திட்டத்தின் ஒரு பகுதியாக பெருந்தோட்டத்துறை வீடுகள் கட்டப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் அரசியல் சார்பு இருப்பதாக முன்னர் செய்திகள் வந்தாலும் இம்முறை குறித்த திட்டம் அதிக வெளிப்படைத்தன்மையுடனும் அரசியல் சார்பு இல்லாமலும் நடத்தப்படும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட வீட்டு வசதி அபிவிருத்தி மற்றும் தொடர்புடைய உள்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக ரூபா ஒன்று தசம் மூன்று பில்லியன் உள்நாட்டு நிதி ஒதுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு குருநாகலை பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் ஜீப் வண்டியும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலின் தொடர் தாக்குதலினால் காசா நகரம் உருக்குலைந்த நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகள் மற்றும் உடைமைகளை இழந்து இடம்பெயர்ந்துள்ளனர். கடந்த ஜனவரியில் ஏற்பட்ட தற்காலிக போர் நிறுத்தத்தால் காசாவில் சேதமடைந்த தங்கள் இருப்பிடங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரும்பினர். இருப்பினும் அடிப்படை வசதிகள், சுகாதாரம் மற்றும் மருத்துவ உதவிகளின்றி காசா மக்கள் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வாரம் முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததும் காசாவுக்கான உணவு, தண்ணீர், மனிதாபிமான உதவி பொருட்கள் வழங்கலை இஸ்ரேல் நிறுத்தியது. மேலும் காசாவுக்கான மின்சார விநியோகத்தை துண்டிப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதனால் காசாவில் இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இருளில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏற்கனவே காசா நகர கட்டமைப்பு பெருமளவில் அழிக்கப்பட்டுள்ளதால் மின்சாரம் வழங்க மின்பிறப்பாக்கிகள் மற்றும் சூரிய படலங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிலையில் கிடைத்து வந்த சிறிதளவான மின்சாரமும் அவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வைத்தியசாலைகளில் அடிப்படை வசதிகளின்றி சிகிச்சை அளிப்பது கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் மின்சார துண்டிப்பு மேலும் ஆழமாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என இஸ்ரேலிய எரிசக்தி அமைச்சர் எலி கோகன் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.